Hi, welcome to our YouTube channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, SBOவில் க்ளவுட் ஸ்டோரேஜை பயன்படுத்தி டெஸ்டிங் டாஸ்க் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதில் என்ன கேட்டகரியில் இருக்கிறவங்க அப்படின்னா, மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கரில் யாரெல்லாம் இருக்கோமோ அவங்களுக்கு வந்து நம்ம சோசியல் மீடியாவில் எப்படி நம்ம ஷேர் பண்ணி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ இது சம்மந்தமான ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு நோட்டீஸ் போர்டில் வாய்ஸ் நோட்டாக போட்டிருக்காங்க. இது ஒரு டைம் ரெண்டு டைம் கேளுங்க. ஸோ கிளியராக புரியும். அடுத்து இந்த வீடியோவை நம்ம பார்க்கும்போது நம்ம கிளியராக நீங்கள் டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ ஆஸ் யூஷுவல் தான் SBO போர்ட்டலை நீங்கள் லாகின் பண்ணும்போது ஸோ இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா SBO cloud access அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ டைரெக்டாக உங்களுக்கு வந்து க்ளவுடு SBOட க்ளவுடு வெப்சைட்குள்ளே நம்ம போயிடும். இந்த இடத்துல ப்ரொஃபைல் ஐடி பாஸ்வேர்டுன்ற இடத்துல ஆல்ரெடியே நீங்கள் போர்ட்டல் பேஜில் என்ன கொடுத்துட்ருக்கீங்களோ அந்த ப்ரொஃபைல் ஐடி, அதாவது ஸ்டாஃப் ஐடின்னு இருக்கு இல்லையா, அந்த ஸ்டாஃப் ஐடி, அதை விட பார்த்தீங்கன்னா அங்கே கொடுக்குற பாஸ்வேர்டு கரெக்டாக நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இது லாகின் ஆகிடும். ரைட்டுங்களா? ஸோ அந்த பேஜ் வந்து ஃபஸ்ட் பேஜ் இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து கோ டு டாஸ்க்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்து வந்து அதில் என்னென்ன ஆப்ஷன்லாம் ஷோ ஆகுன்றது நம்மளுக்கு தெரியும். Welcome, dashboard, cloud storage, SBO testing task. ரைட்டுங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா க்ளவுட் ஸ்டோரேஜ் அப்படின்றதுல வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட், பப்ளிக் அப்படின்ட்டு இருக்கும். இதில் வந்து நம்ம பப்ளிக்கில் வந்து ஆல்ரெடியே நம்ம அப்லோட் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ ப்ரைவேட் மட்டும் நம்ம பாஸ்வேர்ட் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க நம்ம பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த பாஸ்வேர்டு வந்து நீங்கள் கிளியராக எழுதி வச்சுக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணாலும் நம்மளுக்கு மறந்துட்டாலும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட்டுங்களா? அது ஒரு நல்ல ஒரு பழக்கம். ஸோ பாஸ்வேர்டு எப்போவுமே மொபைலில் சேவ் பண்ணுறதை விட ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. ரைட்டுங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேஷ்போர்ட்னு வரும். ஸோ திரும்ப அந்த பேக்கு நம்ம போக முடியும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பப்ளிக்கில் இருக்கிறதுல நம்ம வந்து இப்போ ஒர்க் பண்ண போகிறோம். ப்ரைவேட்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓனாக நம்மளோட இமேஜஸ் எதுவுமே அங்கே வந்து ஷேர் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அது நம்மளோட யூஸ்க்காக தான் இருந்தாலுமே அது வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து யாரும் நம்மளோட ஓன் எதுவுமே அப்லோட் பண்ண வேண்டாம். ரைட்டுங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா SBO testing டாஸ்க்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நோட்டீஸ் போர்டில் நம்மளுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொன்னாங்களே அந்த ஆடியோ நோட்டு, ஸோ அதே தான் இங்கே வந்து இமேஜஸாக கொடுத்துருக்காங்க. இதை ஒன்று நம்ம பார்க்கும்போது கிளியரான தெளிவு நம்மளுக்கு தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த போஸ்ட் போகிறதுக்கு முன்னாடி இந்த ஆப்ஷன், இந்த போஸ்ட்டு இருக்குது இல்லைங்களா, இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணியும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் பாருங்கள் டவுன்லோட் ஆகிடுச்சு. ஸோ அது வந்து கேலரியில் இருக்கும், நம்ம சூஸ் பண்ணி போஸ்ட் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இல்லைனாலும் டவுன்லோட் போஸ்ட் இமேஜ்ன்றதை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு இமேஜ் டவுன்லோட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற இந்த விஷயத்தை வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. போஸ்ட் போடுற இடத்துல இங்கே நம்ம கொடுக்கணும். ரைட்டுங்களா? ஸோ இதிலேருந்து ஸோ இது வரைக்கும் பைமோட் எஜுகேஷன் அது அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நம்மளுக்கு காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம சோசியல் மீடியாவுக்கு போகலாம். ஸோ நம்ம வந்து இன்ஸ்டாகிராமில் போட போகிறோம். இன்ஸ்டாகிராமில் சோசியல் மீடியா வந்தாச்சு. ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள் போஸ்ட் போட. ஸோ மேக்ஸிமம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போஸ்ட்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரீல்ஸு, ஸ்டோரி அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. நம்ம கடைசியாக டவுன்லோட் பண்ண அந்த இமேஜும் ஸோ நமக்கு தேவையான இமேஜை சூஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக நம்ம டவுன்லோட் பண்ண இமேஜ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் நம்மளுக்கு. சரிங்களா? இது வந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கொடுங்க மேலே. ஸோ இதை கொடுங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல் இமேஜ் வரணும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு விரலில் வந்து இது ஃபுல்லாக ஷோ ஆகிற மாதிரி கொடுத்துக்கோங்க. ஒரு கையில் பிடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு இன்னொரு விரலில் நெக்ஸ்ட்டுன்றது கொடுங்க. சரிங்களா? ஸோ இப்படி கொடுக்கும்போது நம்மளுக்கு ஃபுல் இமேஜும் ஷோ ஆகும். ரைட்டுங்களா? இந்த இடத்துல நம்ம SBO பற்றி பாசிட்டிவாக என்ன நினைக்கிறோம் அப்படின்றத கொடுங்க. இல்லை வேறு ஏதாவது நம்மளுக்கு சஜெக்ஷன் இருக்குது அப்படின்னாலும் கொடுக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பேட் கமெண்ட்ஸ் எதுவும் வேண்டாம். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு எஸ்பிஓவுக்கும் நம்மளுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கிற சோசியல் மீடியாவில் அத்தனை பேரும் போகிறது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக தான் இது டாஸ்க்காகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவாக கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லை உங்களோட கருத்து என்னன்றது கொடுக்கணுன்னாலும் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சரிங்களா? இந்த இடத்துல எனக்கு பேமெண்ட் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது, இன்னும் வரல அப்படின்ற மாதிரிலாம் வேண்டாம். ஏன்னா இப்போ வந்து ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அது பேமெண்ட் சம்மந்தமாக அது இங்கே வந்து எதுவும் போட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒன் வேர்ட்ஸ் நம்மளுக்கு என்ன தோணுதோ அது பாசிட்டிவாக நம்ம டைப் பண்ணிடணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் காப்பி பண்ணிட்டு வந்தோம் இல்லையா, அந்த ஹேஷ்டேகு வித் அந்த லிங்க்கு நம்ம இந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? முடிஞ்ச வரைக்கும் கீழே இருக்கிறத அப்படியே பண்ணிடாதீங்க. ஒரு சிலர் ஆல்ரெடியே பண்ணதெல்லாம் ஷோ ஆகும், பழையது கூட. ஸோ அதனால் வந்து ஃப்ரெஷ்ஷாக வேணும்னா லாஸ்ட்டாக நம்ம காப்பி பண்ணது வேணும்னா லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள். அதுதான் எனக்கு கரெக்டான நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுங்கள், ஓகேன்றது பட்டனை கொடுங்க. மேலே இருக்கு இல்லையா, ஸோ அதை கொடுங்க. கீழே வந்து ஷேர்னு இருக்கு இல்லையா, அதை கொடுங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆகிடுச்சு. நம்மளுக்கு வந்து போஸ்ட்டு ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த இடத்துல மோருன்றதை கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபுல் டீட்டெயில் தெரிகிற மாதிரி, அதாவது நம்மளோட ப்ரொஃபைலு தென் இந்த இமேஜு, நம்ம கொடுத்த அந்த டீட்டெயில் எல்லாமே தெரிகிற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறோம். சரிங்களா?
ஓகே, இப்போ வந்து நம்ம க்ளவுட் ஸ்டோரேஜுக்கு போயிடலாம். ஸோ இங்கே வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேஷ்போர்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு மெயின் பேஜுக்கு நம்ம வந்துட முடியும். ஸோ வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே இருக்கு இல்லைங்களா க்ளவுட் ஸ்டோரேஜ்னு, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ அப்லோட் ஃபைல்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். இப்போ நம்ம வந்து சோசியல் மீடியா எதில் நம்ம போஸ்ட் போட்டோம் அப்படின்னு இருக்கோ அந்த இடத்துல வந்து இதை கொடுங்க. எதில் கொடுத்தோம் அப்படின்னா இன்ஸ்டாகிராம். ஸோ இந்த இடத்துல my ஃபீட்பேக்னு கொடுத்துட்டு இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்டிங் கொடுத்துட்டு இந்த இடத்துல சூஸ் ஃபைல் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கடைசியாக நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம் இல்லையா, அது வந்து ஸோ இதுதான் கடைசியாக நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா சப்மிட் கொடுத்துருங்க இந்த ஆப்ஷன். ஸோ நம்மளுக்கு சப்மிட் ஆகிடுச்சு. சரிங்களா? சப்மிட் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். இது வந்து பொறுமையாக பெண்டிங் இருக்கிறது நம்மளுக்கு செக் பண்ணி அப்ரூவல் பண்ணுவாங்க. இது உடனே ஆகணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் இது செக்கிங் தானே. அதனால் வந்து இதை பற்றி நம்ம ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. So thank you for வாட்சிங்.